வணக்கம். Hiddenidolஇல் நடத்தப்படும் புத்தாண்டு போட்டி இருபத்தி இருபத்தைந்து Hiddenidolஇல் ஆன்லைனில் எவ்வாறு விண்ணப்பிப்பது என்று தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் எவ்வாறு பங்கேற்று அற்புதமான பரிசுகளை வெல்லலாம் என்பதனை ஆராய்வோம் வாங்கள். பொதுவான வழிகாட்டுதல்கள். ஆன்லைன் போட்டி பங்கேற்பதற்கு அனைவருக்கும் இலவசம். போட்டிக்கான கரும்பொருள் காதல். முக்கியமானது, ஒரு நபருக்கு ஒரு நுழைவு மட்டுமே. விண்ணப்பத்திற்கு கடைசி தேதி பதினஞ்சு மார்ச் இருபத்தி இருபத்தி ஐந்து. முடிவு அறிவிப்பு இருபத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி இருபத்தி ஐந்து அன்று Hiddenidol dot com slash ரிசல்ட்ஸில் அறிவிப்பார்கள். வயது வகைகள். போட்டி அனைத்து வயதினருக்கும் திறக்கப்படும். மூன்று குழுக்கள்: குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவர்கள். குழந்தைகள் பன்னெண்டு வயது வரை, இளைஞர்கள் பத்தொம்போது வயது வரை, பெரியவர்கள் இருபதற்கும் மேல். போட்டி வகைகள். வரைதல். நீங்கள் விரும்பும் வரைபடங்களை காதலை அடிப்படையாக கொண்டு கலைப்படைப்பை உருவாக்குவோம். உங்கள் வரைபடத்தின் மேல் உங்கள் பெயர், மாநிலம் மற்றும் தேதியை எழுதுங்கள். உங்கள் கலைப்படைப்பை வைத்து படம் எடுக்கவும். உங்களுக்காக சில படங்கள் இங்கே. புகைப்பட போட்டி. நீங்கள் விரும்பும் ஒன்றின் மூன்று முழு படங்களை சமர்ப்பிக்கவும். புகைப்படத்தில் உள்ள முழு படமும் அனுப்பவும். புகைப்படங்கள் ஜனவரி ஒன்று இருபது இருபத்தைந்திற்குள் பிறகு எடுக்கப்பட்டவை என்பதனை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்காக சில படங்கள் இங்கே. பேச்சு போட்டி. காதல் பற்றி ஒன்று டு மூன்று நிமிட வீடியோவை பதிவு செய்யுங்கள். பாடுவது. ஒன்று டு மூன்று நிமிட வீடியோவை சமர்ப்பிக்கவும். இசை இல்லாமல் அனுப்பவும். கரும்பொருள் காதல். ஆடுவது. ஒன்று டு மூன்று நிமிட வீடியோவை அனுப்பவும். எல்லா நடனங்களும் சரி. யோகா. மூன்று யோகாசனங்களை செய்யும் ஒவ்வொரு போஸையும் ஐந்து வினாடிக்குள் வைத்திருக்க வேண்டும். வீடியோவை பதிவு செய்து அதனை வாட்ஸ்அப் அல்லது டெலகிராமுக்கு அனுப்பவும்.
நடிப்பு: நீங்கள் விரும்பும் எதையேனும் செய்யும் ஒன்று டு மூன்று நிமிட வீடியோவை சமர்ப்பிக்கவும். பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள்: குழந்தைகள் வெற்றியாளர்களுக்கு ஒவ்வொருவர் ஒவ்வொரு பிரிவுகளுக்கும் ஐநூறு, இளைஞர்கள் மற்றும் பெரியவர்களுக்கு ஒவ்வொரு பிரிவுக்கும் ரூபாய் ஆயிரம். புகைப்பட போட்டி பெரியவர்களுக்கு மட்டும் ஐநூறு. முடிவுகள்: முடிவு தேதி இருபத்தி ரெண்டு மார்ச் இருபது இருபத்தைந்து இரவு பதினோரு மணி. Hiddenidol dot com slash ரிசல்ட்டில் வெற்றியாளர்களை அறிவிப்பார்கள். ஆன்லைனில் எவ்வாறு பங்கேற்பது? Hidden Hidol dot com slash contest என்று டைப் செய்யுங்கள். வழிகாட்டு தரங்களை படிக்கவும். ஆன்லைனில் Hiddenidol dot com slash அப்ளையில் விண்ணப்பிக்கவும். படி மூன்று. உங்கள் பெயர், மாநிலம், போட்டியின் வகை, வயது ஆகியவற்றை சமர்ப்பிக்கவும். அனைத்து விவரங்களையும் புகைப்படங்களையும் வீடியோவாக வாட்ஸ்அப் அல்லது டெலகிராமுக்கு அனுப்பவும். Nine one seven six five one zero nine six nine என்ற எண்ணுக்கு அனுப்புங்கள்.